அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த துஆவை ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வானிலிருந்து நமக்கு ரிஸ்கை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்றான். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா செல்வ செழிப்பை ஏற்படுத்துகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால், அதே போன்று அசருடைய தொழுகைக்கு பின்னால் நாம் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். அதே போன்று நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம், இந்த துஆக்களை ஓதுவோம். நாம் கேட்கக்கூடிய துஆக்களை நிச்சயமாக அல்லாஹ் கபூல் செய்வான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ, அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே இந்த துஆவை பதிவு செய்கின்றான். சூரத்துல் மாஇதாவிலே நூத்தி பதினான்காவது வசனத்தில் அல்லாஹ் இதனை குறிப்பிடுகின்றான். ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமாஇ தகூனு லனா ஈதல் லிஅவ்வலினா வ ஆகிரினா வஆயத்தம் மின்க வர்சுக்னா வஅன்த கைருர் ராசிகீன். மீண்டும் ஒரு முறை இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதுகின்றேன். ரப்பனா أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. அல்லாஹுவே, வானத்திலிருந்து எங்கள் மீது ஓர் உணவு மரவையை இறக்குவாயாக. அது எங்களுக்கு, எங்களில் முன்னுள்ளவர்களுக்கும் எங்களில் பின்வருபவர்களுக்கும் ஒரு பொருளாகவும் உன்னிலிருந்து ஓர் அத்தாட்சியாகவும் இருக்கும். இன்னும் எங்களுக்கு உணவுப் பொருட்களை அளிப்பாயாக. நீயே உணவளிப்பவர்களில் மேலானவனாக இருக்கின்றாய் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ சூரத்துல் மாஇதாவினுடைய நூத்தி பதினான்காவது வசனம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.